20th some பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸின் எம் மதிப்புக்கு ஏங்கிற அணி கொடுத்துருக்காங்க என்பது எதிர் சமச்சீர் அணியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஏ அப்படிங்கிற அணி 0 1 -2 -1 0 x cube 2 -3 0. இப்போ நமக்கு எதிர் சமச்சீர் அணினா என்னன்னு பார்த்துருக்கோம். ஸோ ஒரு எதிர் சமச்சீர் அணி அப்படின்னா A transfer equal to minus A அப்படின்னு இருக்கணும். இப்போ நமக்கு ஏங்கிற அணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஏ டிரான்ஸ்ஃபர் கண்டுபிடிச்சோம்னா 0 1 -2 -1 0 x cube 2 -3 0. இப்போ இந்த ஏ டிரான்ஸ்ஃபர் வந்து ஏ இருக்கு, ஏ டிரான்ஸ்ஃபர் இருக்கு. இதை எடுத்து நம்ம என்ன செய்யலாம், இந்த எதிர் சமச்சீர் அணி இருக்கா, ஸோ இதில் அப்ளை பண்ணலாம். A transfer equal to minus A 0 -1 2 1 -2 0 -3 x cube 0. இது ஏ டிரான்ஸ்ஃபர். மைனஸ் ஏ அப்படிங்கிற அணின்னு பார்த்தீங்கன்னா 0 -1 2 1 0 -3 -2 x cube 0. அப்படியே அதோட நிறை நிரலை மாற்றி போட்டால் எல்லாமே வந்துடும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் வந்து இங்கே இன்ட்டில் இருக்குது. ஸோ மைனஸை உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணோம்னா 0 -1 2 1 0 -3 -2 x cube 0 equal to, so 0க்கு நம்ம ப்ளஸ் மைனஸ்ன்னு எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். இங்கே -1 +2 +1 0 minus x cube -2 +3 0. இப்போ நம்ம எக்ஸின் எம் மதிப்புக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நமக்கு எக்ஸ் கியூபு கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் கியூப் நமக்கு இங்கே என்ன இருக்குது, +3. இப்போ இந்த எக்ஸ் கியூப் இருக்குது, இதுவும் எடுக்கலாம் இதுவும் எடுக்கலாம். ஸோ ரெண்டு எடுத்தாலுமே நமக்கு ஆன்சர் ஈக்குவலாக தான் வரும். ஃபஸ்ட்டு நான் இந்த இப்போ எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு என்னது 3. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த கியூப் நமக்கு இது போகும்போது √3, ஆனால் அந்த ரூட்டில் 3 போடணும். ஏன்னா இப்போ √2 அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த ரூட்டுக்குள்ளே 2 இருக்குன்னு அர்த்தம். ஸோ வெறும் ரூட் போட்டுட்டோம்னா உள்ள 2 இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த கியூப் வந்து நமக்கு இந்த √3 தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், ரூட்டுக்குள்ளே 3 போடணும். இதே மைனஸ் எக்ஸ் கியூப் இந்த ரவுண்ட் போட்டதை எடுத்துக்கோங்க, மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். இப்போ x cube equal to 3, x equal to √3, இந்த கியூப் வந்து நமக்கு ரூட்டுக்குள்ளே 3. ஸோ எக்ஸுக்கு எது எடுத்தாலும் நமக்கு சேம் ஆன்சர் தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 20th சம்லேயே செகண்ட் ஒன்.
இங்கேயும் நமக்கு பார்த்தீங்கன்னா அணி கொடுத்துருக்காங்க. இந்த அணியை நம்ம பின்னு எடுத்துக்கலாம். So 0 P3 2 q square minus 1 r plus 1 0 என்பது எதிர் சமச்சீர் அணி எனில், எதிர் சமச்சீர் அணின்னு சொல்லிட்டாங்க இது. அப்போ எதிர் சமச்சீர் அணினா நமக்கு என்னது? B transfer equal to minus B எனில் PQR மதிப்புகளை காண்க. இப்போ பிக்கு பி டிரான்ஸ்ஃபர் கண்டுபிடிக்கணும். 0 P3 2 q square minus 1 r 1 0. இது வந்து எதிர் சமச்சீர் அணின்னு சொன்னதால அந்த எதிர் சமச்சீர் அணியில அப்ளை பண்ணணும். B transfer equal to minus பின்னு. ஸோ பி டிரான்ஸ்ஃபர் வந்து 0 P3 2 q square minus 1 r plus 1 0 equal to minus 0 2 r p q square 1 3 minus 1 0. இங்கே அதே மாதிரி தான் அந்த மைனஸ் என்ன செய்யணும், உள்ளே கொண்டு வந்து எல்லாத்துலேயும் மல்டிப்ளை பண்ணணும். So 0 minus p minus 3 minus 2 minus q square plus 1 minus r minus 1 0 0 2 r p q square plus 1 3 minus 1 0. இப்போ இதுலேருந்து PQR நம்ம என்ன செய்யணும், ஈக்குவல் பண்ணணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பி இருக்குது. ஸோ அதே இதில் நமக்கு என்ன இருக்குது, 2. அப்போது p equal to minus 2. Next பார்த்தீங்கன்னா ஆர். இப்போ ஈஸியானதை நம்ம பண்ணிடலாம். அடுத்து மைனஸ் ஆர், இங்கே நமக்கு 3 இருக்குது. So minus r equal to 3. இதுதான் நம்ம மைனஸால் மல்டிப்ளை பண்ணோம்னா இது ப்ளஸ் ஆர் ஆகிடும், இது மைனஸ் 3யாக மாறிடும். அடுத்து கியூ, கியூக்கு பார்த்தீங்கன்னா இந்த கியூ ஸ்கொயர்டும் அதே இடத்துல மைனஸ் கியூ ஸ்கொயர்டு தான் இருக்குது. அப்போது q squared equal to minus q square. இந்த மைனஸ் கியூ ஸ்கொயர்டு இங்கிட்ட நமக்கு ப்ளஸ் கியூ ஸ்கொயர்டாக மாறிடும். இப்போ இங்கிட்டு 0 ஆகிடும். So 2 q squared equal to 0. So q squared equal to இன்ட்டுலுக்கு அங்கே டிவைட் பண்ணாலும் 0 ஆகிடும். Q equal to 0 root எடுத்தாலும் நமக்கு என்னது 0 தான். இப்போ p equal to minus 2, q equal to 0, r equal to minus 3. Next 21th sum, Aij equal to I minus ஜேன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் ஏஐஜே அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏங்கிற அணி வந்து ஏஐஜே, அதுவும் 3 × 3. அப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னா A equal to A11 A12 A13, A21, A22, A23, A31, A32, A33. இப்போ இந்த A23ன்னு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். A23 இதுதான் நமக்கு என்னது? AIJ. அப்போது I equal to 2, J equal to 3. இப்படி இந்த 3 × 3 ஃபுல்லாக நம்ம இதில் என்ன செய்யணும்? அப்ளை பண்ணி பார்க்கணும். First A11, so 1 minus 1 equal to 0. A12, 1 minus 2 equal to minus 1. A13, 1 minus 3 equal to minus 2. First row வந்து முடிஞ்சிருச்சு. Second row A21 equal to 2 minus 1 equal to 1. A22 equal to 2 minus 2 equal to 0. A23 equal to 2 minus 3 equal to minus 1. இப்போ இது செகண்ட் ரோ முடிஞ்சிருச்சு. Next A31 equal to 3 minus 1 equal to 2. A32 equal to 3 minus 2 equal to plus 1. A33 equal to 3 minus 3 equal to 0. இப்போ இந்த A11 A12க்கு அந்த மதிப்பை நம்ம அங்கே அப்ளை பண்ணணும். A equal to A11 அந்த லைன் ஃபுல்லாக நமக்கு ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லாக என்னது? 0 minus 1 minus 2. Second ரோக்கு வந்து 1 0 minus 1. Third row 2 1 0. இப்போ ஏ என்பது சமச்சீர் அணியா அல்லது எதிர் சமச்சீர் அணியா என கூறுக. ஸோ சமச்சீர் அணினா நமக்கு தெரியும் A transfer equal to A. எதிர் சமச்சீர் அப்படின்னா A transfer equal to minus ஏவா வரும். இப்போ இந்த ஏக்கு ஏ டிரான்ஸ்ஃபர் கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். 0 minus 1 minus 2 1 0 minus 1 2 1 0. இப்போ இது வந்து நமக்கு சமச்சீர் அணி கிடையாது. ஏன்னா இந்த ரோ பாருங்க, இங்கே 0 +1 +2ன்னு இருக்கு. ஆனால் இங்கே நமக்கு 0 -1 -2ன்னு இருக்கு. இப்போ எதிர் சமச்சீர் அணிக்கு எப்படின்னா நமக்கு ஒரு ஏங்கிற அணி வேணும். ஏங்கிற அணியா இதை கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும்? இதை மைனஸால மல்டிப்ளை பண்ணணும். 0 1 2 -1 0 1 -2 -1 0. இப்போ இதை மைனஸால மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன வரும்? 0 -1 -2 +1 0 -1 +2 +1 0. இப்போ இது பாருங்க, அப்படியே நமக்கு ஏங்கிற அணி மாதிரியே இருக்கா? அதாவது ஃபர்ஸ்ட் ரோ 0 -1 -2 இங்கே இருக்கு. செகண்ட் ரோ +1 0 -1 இங்கேயும் +1 0 -1, இங்கே 2 1 0 இங்கேயும் 2 1 0. அப்போது ஏ டிரான்ஸ்ஃபருங்கிறது நமக்கு மைனஸ் ஏவா வந்திருக்கு.
Therefore A என்பது எதிர் சமச்சீர் அணி ஆகும்.